Welcome back to Kirthik Pavithra YouTube channel. So இன்னைக்கு என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் நடந்ததில் ஒரு கிளிப்பிங் மாதிரி போட்டிருக்கேன்.
ஆரஞ்சு ஜூஸ் தான் கிருத்திக்கு. பார்த்தானா கேட்பான், ஏதாவது டப்பாலெல்லாம் போட்டு வைக்கணும். ஸோ சாப்பாட்டுக்கு வந்துட்டு ஓலை கொதிக்க வச்சுட்டு வந்து அரிசி போட வேண்டியது தான். இங்கே வந்துட்டு பால் வச்சுருக்கிறேன். ஸோ அரிசி வந்துட்டு நான் இதில் தான் கழுவுவேன். ஏன்னா அப்போ தான் கீழே விழுகாமல் இருக்கும். இந்த ஓட்டையில் ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு வடிஞ்சிரும். இப்போ வந்துட்டு வெண்டைக்காய் கட் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் பால் இந்த மாதிரி பொங்கும் போது நம்ம யாரும் ஊற்ற தேவையில்லை. இந்த மாதிரி சொம்பில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு இப்படி ஊற்றினாலே போதும். ஸோ பால் வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு கீழே ஊற்றாது. இந்த விஷயம் யார் யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இது வந்துட்டு எங்கள் ஆயா சொன்னது. நாங்கள்லாம் வந்துட்டு பால் பொங்கும் போது வந்துட்டு புஃபு புஃபுன்னு ஊற்றிட்டு இருப்போம். ஆனால் எங்கள் ஆயா என்ன பண்ணுவாங்க, டப்புன்னு தண்ணி கொஞ்சம் எடுத்து இந்த பாலில் தெளித்து விடுவாங்க. தெளிச்சு வந்து இந்த பால் அழகாக அமுங்கிரும். ஸோ இனிமேல் வந்துட்டு இந்த கீழெல்லாம் சிந்தா இந்த விளிம்பெல்லாம் வந்துட்டு பால் கரை ஆகாது. கரெக்டாக பால் பொங்கும் போது ஒரு டம்ளரில் இந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுட்டு சொம்பில் எடுத்து வச்சுட்டு ஊற்றிட்டிங்கன்னா போதும் லைட்டாக. ஸோ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்துட்டு வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணணும். இதில் வந்து சாப்பாடு ஆகிட்டு இருக்கு. ஸோ வெண்டைக்காய் காயில் ஊற்றியாச்சு. இப்போ வந்துட்டு எண்ணெய் கொஞ்சம் வெண்டைக்காய் போட வேண்டியதுதான். இதில் வந்துட்டு ரசத்துக்கு தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு, அப்புறம் இது வந்துட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயம். ஸோ ரெண்டு போட்டு வச்சுருக்கிறேன். இது அப்படியே ஒரு ட்ர் விட்டுற வேண்டியதான். அப்புறம் வந்துட்டு புளி வந்துட்டு சுடு தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். அதை அரைச்சிட்டு வரதுக்கு கொஞ்சம் வெது வெதுன்னு ஆயிடுச்சுன்னா கரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் கரைக்கும் போது வந்துட்டு சூடாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு கரைச்சா கை சூடாது. இல்லை ஆற விட்டு கரைக்கிறதுனாலும் கரைச்சிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். ஸோ ரொம்பவே சூடாக இருக்குது. நான் ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியே வெளியே ஊற்றிட்டேன். ஸோ புளியை மட்டும் கரைச்சி அப்படியே வெளியில் எடுத்துட்டு இந்த தோலை மட்டும் சக்கையை மட்டும் கரைக்கணும்ல கொட்டை. ஸோ இதை அப்படியே எடுத்துட வேண்டியதுதான்.
வந்துட்டு இதுலேயே லைட்டாக மஞ்சத்தூளும் உப்பும் வந்துட்டு போட்டுட்டு லைட்டாக கலந்துட்டு குடிச்சு பார்த்துட்டு எது கம்மியாக இருக்குது பார்த்துட்டு தண்ணி வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஸோ இப்போ கொஞ்சம் அவ்வளவுதான் இது. இப்போ வந்துட்டு வெண்டைக்காய்க்கு வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டேன். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லைட்டாக உப்பும் மிளகாத்தூளும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிட்டோம்னா வெண்டைக்காயும் வெந்துடும், எண்ணெயும் அவ்வளோவா பிடிக்காது. ஸோ தனியாக வந்ததுமே அப்படியே நம்ம தனியாகவும் எடுத்துடலாம், இல்லைன்னா அப்படியே அதுக்கே சுருள வர விதை போட்டுடலாம். வந்துட்டு கடுகு போட்டுட்டேன். இப்போ வந்துட்டு பூண்டு வந்து கொஞ்சம் தட்டி வச்சது. வந்துட்டு அப்படியே ஸோ ரசம் தாளிச்சாச்சு. வெண்டைக்காவும் ஃப்ரை ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். ஸோ இந்த காலிஃப்ளவர் வந்துட்டு எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இது வந்துட்டு விலை அதிகம் தான். இது வந்து வெறும் இருபத்தி அஞ்சு ரூபா. ஐயா சொன்னால் அவங்க ஆஃபீஸ் கிட்ட வந்து வெளியில் வரும்போது வந்துட்டு பெரிய காயே வந்து முப்பது ரூபா தான். நம்ம இது ரொம்பவே சின்னது, தெரியாமல் வாங்கிட்டேன், இனிமேல் வாங்க மாட்டேன். ஸோ இப்போ இது வந்துட்டு சில்லி போட போகிறேன். வாங்க பார்க்கலாம் அது எப்படி போடுறதுன்னு. இது வந்து காலிஃப்ளவர் வந்துட்டு நல்லா வந்துட்டு கழுவி இதில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்துட்டு இதில் தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு பாயில் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு எப்போ சில்லி போட்டாலும் பாயில் பண்ணி போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அப்படியே பச்சையாக போட்டால் நல்லாவே இருக்காது, சீக்கிரம் சாப்பிடவும் முடியாது, நல்லாவே இருக்காது, ஒரு மாதிரி வெறப்பாக இருக்கும். இந்த மாதிரி வேக வச்சு போட்டோம்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் எப்போ காலிஃப்ளவர் இந்த மாதிரி வேக வச்சு போட்டாலுமே வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக போடணும். பெருசானா ரொம்ப பொடிசாக வந்துட்டு நம்ம சில்லி போடுற மாதிரியே வந்து முன்னாடியே போட்டு வேக வச்சிடக்கூடாது. ஆக்சுவலி இதுவே ரொம்ப சின்னது தான், இந்த சைஸில் போடணும். அப்போ தான் வேக வெந்து வ வடிகட்டும் போது நமக்கு அந்த மசாலா பரட்டும் போது உடையாமல் இருக்கும். நம்ம போடும் போதே சின்னதாக போட்டோம்னா உடஞ்சி போயிடலாம். ஸோ அதனால் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்ப குக் பண்ணிட்டோம்னா குழஞ்சிரும். அப்புறம் நீங்கள் வந்துட்டு வடை தான் போடணும். ஃபஸ்ட் வந்துட்டு இந்த பவுல் எடுத்துகிட்டு காலிஃப்ளவர் சில்லிக்கு என்னென்ன பண்ணணும்னு மசாலா மட்டும் எடுத்து வச்சுட்டு இந்த ஆல்ரெடி வேக வேக வச்சுட்டு இருக்கிறத வந்துட்டு தண்ணியை வந்துட்டு கீழே ஊற்றிட்டு இதுலேயே வந்து மசாலா பரட்டிக்க போகிறேன் நான். ஸோ கட்டுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், அரிசி மாவு வந்துட்டு சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் போடணும், நிறைய போடக்கூடாது. ஸோ அரிசி மாவு, தென் இது வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, இதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ வந்துட்டு இது வந்துட்டு கேசரி கலர் பவுடர்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது கொஞ்சம், அவ்வளோதான். அடுத்து வந்துட்டு ஆஃப் லெமன். ஸோ இதுக்கு மேலே புளிஞ்சோம்னா கசக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு ஏன் பச்சை கலரில் இருக்குன்னா, இந்த கொத்தமல்லி தண்டெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அடியில் ரொம்ப பெருசு இல்லை, இந்த கொஞ்சம் மிடில் இருக்கும் இல்லையா, ஸோ காம்பு, அதாவது கொத்தமல்லி கீரை போக கொஞ்சம் காம்பு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த காம்பையும் சேர்த்து போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஏதாவது சமைக்கும் போது போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதிலிருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போதும், அவ்வளவுதான். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்புறம் இதில் உப்பு போடலை, சாரி முன்னாடி போட்டுட்டேன், போட்டனாலே எனக்கு கன்ஃபியூஸ் ஆக்கே. சரி, இப்போ வந்துட்டு இதை வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி கலந்து வச்சுட்டு காலிஃப்ளவர் கூட வந்துட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ உங்களுக்கு மாவு வந்துட்டு இன்னும் பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் அரிசி மாவும் போட்டு கொஞ்சம் நல்லா திக்காக ஒரு பக்கோடா மாதிரி கூட போட்டு சாப்பிட்லாம். எனக்கு வந்துட்டு இதுவே போதும். ஸோ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றினாலே போதும். ஸோ அதை வந்துட்டு சில்லி பவுடர் போட மறந்துட்டேன், ஒரு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ஆல்ரெடி வெண்டைக்காய் வத்த தண்ணி தான் எடுத்துருக்கேன். ஏன்னா மறுபடியும் நான் தான் கழுவுனாவே, அதாவது சும்மா ஸ்க்ரப்பரை வச்சு இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு இதை ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதுலேயே இதை போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். மசாலா தடவி அதை வந்துட்டு அடுப்புலையும் போட்டுட்டேன். இது வந்துட்டு காலையில் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம், ஆஃப்டர்நூன் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி ஆகுது. நைன் ஓ கிளாக்குள்ளெல்லாம் கண்ணாக்கு வந்துட்டு தோசை சுட்டு சட்னி அரைச்சி கொடுத்தப்போ மணி இப்போ எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. ரசம் வச்சாச்சு, காலிஃப்ளவர் சில்லி வந்துட்டுக்கு, அப்புறம் சாப்பாடு வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணிட்டேன். அப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு காலை இதுக்கு சாப்பிட்றதுக்கு வந்துட்டு வேர்க்கடலை சட்னி. ஸோ வேர்க்கடலை உரிச்சிட்டு வெங்காயம், வரமிளகா, பூண்டு, புளி லைட்டாக வச்சு அரைக்க வேண்டியதுதான். சரி, இப்போ வந்து எனக்கு டைம் இல்லை, கடை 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 இந்த தீயாக வேறு செய்யணும், குமார் அந்த மாதிரி செய்ய போகிறேன். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக காட்டுறேன். வேர்க்கடலை சட்னிக்கு வேர்க்கடலை, வெங்காயம், ரெண்டு வரமிளகா, பூண்டு உள்ளே போட்டுட்டு கொஞ்சோண்டு புளி, உப்பு போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட வேண்டியதுதான். வந்துட்டு கண்ணாக்கு வந்துட்டு கேரட் போட்ட தோசை, அப்புறம் வந்துட்டு வேர்க்கடலை சட்னி. பா சாப்பிடு.
இன்னொன்று ஊற்றட்டா?
போதும்.
நல்லாக்கா சட்னி? உப்பு கொஞ்சம் பத்தலையோ?
கரெக்டாக
சரி, மணிக்குள்ளே செய்யணுன்னு கரெக்டாக ஒம்பதாக பத்து நிமிஷம் இருக்குது, முடிச்சாச்சு. சார் தூங்கிட்டு இருக்காரு. இப்போ எனக்கு என்ன வேலைன்னா, அடுப்பை கூட ஆஃப் பண்ண மாட்டேன். இது எல்லாத்தையுமே வந்துட்டு நீட் பண்ணிவிட்டு வீடு பெருக்கணும். ஸோ சிங்கில் வந்துட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சேன், அடுப்பையும் நீட் பண்ணிட்டேன். தம்பிக்கு சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்துட்டு இது வந்து கண்ணா சாப்பிட்ட தட்டு, சட்னி மூடி வச்சுட்டு பிரியா வந்துட்டு கொஞ்சோண்டு ரசம் கேட்டா. ஸோ நான் காலிஃப்ளவரும் ரசமும் அவளுக்கு கொஞ்சோண்டு கொடுத்து அனுப்புகிறேன். கண்ணா கண்ணாவும் கிளம்பிட்டான். தம்பியும் வந்துட்டு இதில் இடையில எந்திரிச்சிட்டான். ஏய், ஏஞ்சது காலைல மண் மாதிரி போட்டுட்டு இருக்கிறியா? கல் கவர் கவரில் வச்சுக்கோ. ம்
விட்டுரு விட்டுரு.
ம் அம்மா வீடு வந்து அந்த மாடி வீட்டுக்கு கீழே இருக்கிற வீடு. ஸோ அவ்வளோதான் டிஸ்டன்ஸ். ம் பாய். அடியே குஞ்சுமணி சப்பால் போட்டு ஓடி வருதுமா. அண்ணனோட பாலா? உங்க அப்பா வரான். ஆ சார், நீ செய்யற வேலைக்கு ஃபோனை வர மறந்துட்டு போறது. ஃபோனில் தான் வேலை. இங்கே வா. என்ன பண்ணுது? சாணி போட்டிருக்கா? சீ நாத்தம். ம் ம் போயிட்டாங்க மாமா. அப்பா கொடுத்துட்டு வா, போலாம் நம்ம. அப்பா கொடுத்துட்டு வா. ஏண்டி பாப்பாத்தி, அதுக்குள்ளெல்லாம் வாய் நுழைச்சிட்டுலாம் வர முடியாது. சாணி அடங்கவே மாட்டேங்கிறான். வா இங்க வா, மாட்ட வா. மாடு போய் பால் எடுத்து வரலாம் பாப்பாத்திக்கு. வா அம்மா, அம்மா பால் டப்பால பால் எடுத்துறேன். ஐயோ, என்ன பண்ணுச்சு மாடு? இரும்புது. எப்படி செஞ்சுச்சு? ம் கொஞ்சம் மணி ம் பாம்பியா ஊற்றுக்கலாமா? குட் மார்னிங் சொல்லி எல்லாருக்கும்.
உமாண்டி
I love you.
ஐயோ
ம் நிலா நிலா ஓடிவா
தாத்தண்ணி தாத்தொலி தாத்தொலி
பால் குடி. ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த வீடியோ எடுக்கும்போது பால் குடிங்க எல்லாரும், ஆப்பிள் சாப்பிடுங்கன்னு சொல்லி வீடியோ போட்டேன்.
தண்ணி துளி தண்ணி துளி
ஆ அதுலேருந்து இப்போ தண்ணி குடி, பால் குடி, அப்புறம் அப்புறம் சோறு சாப்பிடுங்க சொல்லிடுறேன்.
ஆட்டு
தம்பிக்கு வந்து ப்ரெஷ் வந்துட்டு எப்பவுமே நான் பாத்ரூமில் ப்ரெஷ் பண்ண மாட்டேன், சிங்கை நிற்க வச்சே பண்ணிடுவேன். ஸோ அவனோட பேஸ்ட்டு ப்ரெஷ் எல்லாம் இங்கே தான் இருக்கும். ஆனால் ப்ரெஷ்ஷு போட்டு விளக்குறது இல்லை, அது என்னமோ எனக்கு இன்னும் கம்ஃபர்டபுள் இல்லை. ஸோ கையிலேயே வச்சு விளக்கி விட்டுறது. பல் விளக்கலாமா? சுத்தல பல் விளக்கலாமா? ஸோ வந்து தண்ணி டேங்க்லேருந்து வரும்போது சில்லுன்னு இருக்குது, அதனால ஹாட் வாட்டர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பல் விளக்கி ஈச்சாடு ஏய் துப்பக்கூடாது, எப்பவுமே கரெக்டாக கட்டும். என்னைக்குன்னு பார்த்து என்னடா அங்கே பாரு ரிசார்ட் உட்காந்துட்டு இருக்குது. ம் ஆ கை. ஸோ தம்பிக்கு வந்துட்டு கை கால் முகம் பல்லெல்லாம் விளக்கியாச்சு. இப்போ வந்துட்டு தோசை கல் வச்சுருக்கேன், தோசை ஊற்றி சாப்பிட வைக்கணும். சாப்பிட வச்சுட்டு அப்புறமா பொறுமையாக வீடு பெருக்கிக்கலாம். ஏஞ்சிட்டான் இல்லைன்னா இப்போ வீடு பெருக்கி இருப்பேன். பசிக்கும் குழந்தைக்கு. ஊத்துனியா?
நானும் ஊத்திட்டேன்.
நானே ஊற்றிட்டு நல்லா பேசி பழகிருச்சு. கையோட வீடும் பெருக்கி தொடச்சும் தொடச்சிட்டேன். ஸோ இப்போ தான் வீடு நீட்டாக இருக்குது. வீட்டில் நீட் பண்ணிட்டேன். துணி மட்டும் துவைக்கணும். எனக்கு தூ ஏப்பா இப்போதான் நீட் பண்ணிட்டேன்னு சொன்னேன், எல்லாத்தையும் கலைச்சி போடுற. ஏன்டா அப்படி கத்துற? என்ன பண்ணுது? டைம் பார்த்தீங்கன்னா இப்போ லெவல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு ஐயோ ஏன்டா அதையும் வச்சு என்னைய அடிக்கிற? என்ன தோசை தோசைங்கான இப்போ புதுசாக ஒரு சாங் வந்துக்கல, தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி. பக்கத்துக்கு அம்மா வந்துட்டா. பாய் சொல்லிடு அம்மா. ஸோ அது வந்துட்டு பெட் டைம் இப்போ. ஸோ வந்துட்டு மதியானம் இப்போ நாலு மணி ஆயிடுச்சு ஈவினிங்கு. தம்பி வந்துட்டு சாப்பிட்டு படுக்க தூங்க வச்சுட்டு நானும் தூங்கிட்டு மறுபடியும் பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு சாப்பிட்டதெல்லாம் கழுவிட்டு வீட்டெல்லாம் பெருக்கி வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ போய் குளிக்கணும். இன்னும் துணி துவைக்காம பொருளோட துணி இருக்குது. நேற்று ஒரு நாள் தான் துவைக்கலை. கண்ணா வந்து அவனை கொஞ்சம் பார்த்துக்கிட்டானா அவன் துணி துவைக்கலாம் பார்த்தா அவனையும் ஆளை காணணும். ஸோ வீட்டையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ வீட்டு வேலைலாம் முடிஞ்சது.
தம்பி வந்துட்டு குளிக்க வச்சாச்சு. அவனுக்கு வந்துட்டு சட்டை, ட்ரௌசர், சீப்பு, அப்புறம் பவுடர் அடிக்க வேண்டியதுதான். கிருத்திமா ஃபோன் எட்டு வர கேப்பில் அதுக்குள்ளே ஓடி போய் வெயிலில் நின்றுட்டுக்கிறான். இங்கே பாரு, அம்மா பாரு. ஏய், மண்ணில் கை வைக்கக்கூடாது, கையெடு. இப்போ தானே சொன்னேன். ஏய், கையெடு அங்கேருந்து. எங்கே போன கிருத்திமா? இங்கே பாரு, இங்க பார்த்து சொல்லு.
Bye, Tata.
கிட்ட வா, இங்க வா. ஆ பாய், ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.
ஸோ வந்துட்டு இப்போ வந்துட்டு தம்பியை வந்துட்டு குளிக்க வச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போனா அப்புறம் ஐயோ சர்க்கஸ் காட்டுறான்ப்பா என் பையன் நல்லா. தம்பியை வந்துட்டு குளிக்க வச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட அங்கே இருந்துட்டு அப்புறம் இங்கே வந்துட்டேன். வந்துட்டு வரும்போதே இவனுக்கு சப்பாத்தியும் வே அது என்ன புதினா சட்னி கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அதை வந்துட்டு கொடுத்தாச்சு. சாப்பிட்டான். சாப்பிட்டு இதை பாருங்க, கொஞ்ச நேரம் ஊஞ்சல் மாட்டலாம் விளையாடட்டும் அப்படின்ட்டு மாட்டி விட்டுருக்கிறேன். செம சாப்பிட்டான். இப்போ நாங்கள் சாப்பிட வேண்டிய வேலை தான். பாத்திரமும் எல்லாம் கழுவி வச்சு வீடெல்லாம் நீட்டாக தான் இருக்குது. ஸோ இப்போ எந்த வேலையும் இல்லை. நாங்கள் நாங்கள் மட்டும் சாப்பிட்ணும். ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு நாற்பது தான் ஆகுது. ஸோ இன்னும் ஒரு மணி நேரம் பார்த்து இருந்துட்டு அப்புறமா சாப்பிடலான்ட்டு. இந்த vlog வந்துட்டு இதோட முடியுது. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Bye bye.